வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். 4/10/2025 சனிக்கிழமை அன்னைக்கு வீடியோ போடுற பாருங்கள். ஒரு 5 மாடு விற்பனை போடுறேன். இதில் 3 மாடு புது மாடு, சென மாடு இருக்குது, புது மாடு இல்லை, விலை கம்மியில். ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா செனை வந்து டாக்டர் விட்டு செக் பண்ணியாச்சு. மாடு இலசி இருக்குதுங்க, பல்லு நல்லா இருக்குது, பல்லு நல்லா இருக்குதுங்க. மாடெல்லாம் மாடு கொஞ்சம் இலசிட்டே இருக்குது. தீனி தண்ணிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு மாடுங்க டாக்டர் செக் பண்ணியாச்சு. அவர் வந்து கண்ணு கீழே இறங்கி இருக்குதுன்ட்டார். கீழே இறங்கி இருக்குன்னா அவங்க சொன்ன 7 மாதம்னாங்க. மாடு அப்படி சாய்ச்சிட்டு நிற்கிறாலும் உங்களுக்கு அப்படி தெரியுது. மாடு நல்லா வெட்டு வெடுக்குன்னு இருக்குது, பல்லெல்லாம் நல்ல பல்லு. ஃபஸ்ட்டு மாட்டோட விலை செனை இந்த 6 மாதம் செனை, உறுதியான செனை, கறவையெல்லாம் இல்லைங்க. 5 மாதம் கூட வச்சுக்கோங்க, அது மின்பின் வேறு. ஃபஸ்ட்டு மாடோட ரேட்டு 25,000 தான். அடுத்து செகண்ட் மாடு. செகண்ட் மாடு மாடு நல்லா பெருவெட்டு, ஒரே சுழிதான் மின்னுக்கு தள்ளி இருக்குது. ஆனால் மாடு பார்த்திங்கன்னா பெருவெட்டு, 2 நேரம் கறவை, 4 மாதம் செனை உறுதி. நீங்கள் செக் பண்ணிங்கன்னா தெரியும். இதோட விலை 27,000 தான். இதெல்லாமே விலையை ரொம்ப கம்மியாக போட்டுக்கிறோம் பாருங்கள். 2 நேரம் கறவை இருக்குது மாடு. என்ன மோசம் போனாலும் உங்களுக்கு 3 3 தாராளமாக வந்து 2 நாள் ஆகும். இப்போ இதே மாடு அந்த மொதல் மாடெல்லாம் உங்களுக்கு பார்த்தா ரொம்ப இதாக தெரிஞ்சது இல்லைங்க. நாளைக்கு நான் எடுத்து போடுறேன் பாருங்க மாடு எப்படி இருக்குன்ட்டு. விற்றாலும் வித்தாசம் எடுத்து போடுறேன். மாடெல்லாம் கடுகளவுக்கு தப்புன்னா நான் வீடியோவுக்கும் போட மாட்டேன், கொடுக்கவும் மாட்டேன். இன்றைக்கி இன்னொரு ஆள்கிட்ட எடுக்க சொல்லி கொடுக்குறக்கா அந்த ஆள் முடுக்காமையும் கூட எடுத்துட்டேன் அப்படி. அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது மாடு சொல்லுது. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இது பல்லு நல்லா கடை முளப்பு. அந்த ஒரு நடுவில் போட்ட மாடு ரெண்டாவது மாடு தான் கொஞ்சம் சுழி வந்து நடுவில் இருக்குதுங்க, கொஞ்சம் மின்னுக்கு சப்பைக்கு தள்ளி. ஆனால் இதுக்கெல்லாம் சுழிக்கு எந்த விதமான தப்பும் இல்லை. முதுகு சுழி நான் மெயினாக பார்ப்பேன். இதோட வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 23,000 தான். 3 3 லிட்டர் பால் தாராளமாக கறக்கு. நல்லா மடிகாம்பு எல்லாம் ஓர்ஸாக இருக்குது. நல்லா கறக்கிறதெல்லாம் கறக்குமுங்க. கெடேரிதான் இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. 23,000 தான் இந்த மாடு. கொண்டு போய் வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொண்டு கொண்டு கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இதே மாடுக நைட்டு விற்கலினாலும் உங்களுக்கு நான் காலையில் ஷார்ட் வீடியோ எடுத்து போடுறேன். அப்போ பாருங்க மாடு உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. மொத்தமாக மாடு இருக்குன்னு வந்தீங்கன்னா செட் ஆகாது. மூணாவது மாடும் கொண்டு கறங்க. 23,000 தர்றேன். இதெல்லாமே சொன்ன விலையை விட்டு கொஞ்சம் நெஞ்சம் அனுசரிப்பேன், பெரிய விலை பண்ண முடியாது. இது பார்த்திங்கன்னா மொதல் போட்டிருந்த விலையெல்லாம் வேறு. அன்னாடு 1000 ரூபாய் குறைச்சி அதை அட்வான்ஸ் போட்டு போட்டு அந்த அட்வான்ஸ் காசில் கழிச்சு கழிச்சு வந்து விலை சொல்கிறேன். 34,000க்கு இப்போ இந்த மாடு தர்றேன். 8-7 மாதம் முடிஞ்சதுங்க செனை. கறவையெல்லாம் விட்டாச்சு. இன்னொரு 60 நாள் 70 நாள் கண்டு போட்டுக்கு. நேராக என்ன மோசமாக போனாலுமே உங்களுக்கு இந்த 16 லிட்டரு 17 லிட்டருக்கு மேலே தான் கறக்கும். 34,000க்கு தரேன். விலையெல்லாம் எவ்வளவோ குறைச்சிட்டேன். கொண்டு தாராளமாக கறங்க. ஏன்னா விற்கித விற்கித டக்கு டக்குன்னு விலையை குறைச்சிருவோம் நம்ம. நட்டமோ லாபமோ வியாபாரம் நடந்துக்கிட்டே இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு போட்டுக்கிறேன்.
நாலாவது மாடு கொண்டு போய் தாராளமாக கறங்க. எந்த விதமான தவறு தப்புக்கு வேலை இல்லை. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொண்டு கொண்டு சந்தோஷமாக கறங்க. எந்த விதமான தப்போ தண்டாவோ இருந்தாலும் நான் மறுக்கா லேட்டாகிறப்ப பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சொல்லிடுவேன். அதெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த மொட்டை மாடும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு பேசி அதுவும் பிடிக்கல, அதுவும் நிற்கிது. 24,000 தான் இதோட விலை. கொண்டு போய் எதை வேணாலும் கறங்க. இது அஞ்சாவது மாடு. உங்களுக்கு எந்த மாடுன்னு இது சினை இல்லை, உறுதியான சினையெல்லாம் இல்லை, இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கும். இது ஒரு 3 ஈத்து இருக்கு மாடு. அந்த செனை மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரெண்டாம் ஈத்துக்கு சைஸ் தான் வரும். பல்லெல்லாம் அப்படியே கர்றாம் பல்லு தீன். இதையும் கூடி தாராளமாக கறங்க. 24,000 கூட தர்றேன். இன்னும் 10,000 கூட கம்மி தரேன். கறவை நல்ல கறவை வருங்க. ஒவ்வொரு காலைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல மாடு நிற்கி. இப்போ 2 லிட்டர் பால் வருது. செனையெல்லாம் இல்லை, பெருமாடு ரேட்டு கொண்டு போய் தாராளமாக கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம். கூப்பிடுங்க.